வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் காலநிலை விவகாரம் இந்தியா எந்த பாதையில் செல்கிறது என்பது குறித்து விவாதிக்க உள்ளோம். நம்மோடு பூவுலகின் நண்பர்கள் குழுவை சேர்ந்த திரு வெற்றிச்செல்வன் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மத்திய அரசினுடைய ஒரு சமீபத்திய தரவுப்படி 2015 பாரிஸ் ஒப்பந்தத்தில் நம்ம செய்த இலக்கை விட 5 வருடங்கள் முன்பாகவே நம்ம இலக்கை அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக மின்சார உற்பத்தியில் நம்ம புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலியமாக இந்த வளர்ச்சியை கண்டிருக்கோம் அப்படின்ற சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
இந்த டேட்டாவை இரண்டு விதமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், அடிப்படையில் பாரிஸ் ஒப்பந்தம் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். காலநிலை மாற்றம் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குங்களா? ஸோ வந்து அப்போ என்ன முடிவு பண்ணாங்கன்னா, பூமியினுடைய இந்த குளோபல் வார்மிங்கை வந்து குறைக்கணும், அதற்காக வந்து எமிஷன்ஸை குறைக்கணும். பேசிக்காக என்னென்னா கார்பன் டை ஆக்சைடு எமிஷன்ஸை வந்து குறைக்கணும், நிலக்கரி போன்ற ஹைட்ரோ கார்பனுடைய பயன்பாட்டை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறத அவங்க இலக்காக தான். அப்போ ஒவ்வொரு நாடும் தாமாக முன் வந்து என்டிசின்னு சொல்லக்கூடிய நேஷனலி டிட்டர்மைண்ட் கான்ட்ரிபியூஷன் அப்படின்றத அறிவிக்க வேண்டும் என்பதுதான் பாரிஸ் ஒப்பந்தம். எதற்காகனா பூமியினுடைய சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது 1.5 டிகிரி செல்சியஸ்லேருந்து 2 டிகிரி செல்சியஸ்க்குள்ளே இருக்கணும், மட்டுப்படுத்தணும், அதிகமாக விடக்கூடாது என்பதற்காக தான். ஸோ இப்போ இந்த கார்பன் டை ஆக்சைடு எமிஷன்ஸ் நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா நிலக்கரியினுடைய பயன்பாட்டிலேருந்து இந்தியா வெளியேற வேண்டும். இப்போ இவங்க என்ன டேட்டா கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் வந்துட்டு மோஸ்ட்லி நம்ம வந்து நிலக்கரி சார்ந்து தான் இருக்குது. ஸோ அதை படிப்படியாக குறைந்து ரெனியூபிள் எனர்ஜிக்கு நாங்கள் மாறி இருக்கோம். சோலார் அதிகமாக பயன்படுத்தியிருக்கோம், விண்ட் எனர்ஜி அதிகமாக பயன்படுத்தியிருக்கோம், நியூக்ளியருமே இதில் சேர்த்துக்கிறாங்க. அது ஒரு கான்ட்ரவர்ஷியலானது. பட் எனிவே இன்ஸ்டால் கெப்பாசிட்டியில் கிட்டத்தட்ட 50% நாங்கள் நெருங்கிட்டோம். 45% வந்துட்டு renewable எனர்ஜி தான் இருக்குது. இப்போ பிரச்சனை என்னென்னா, எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சதவீதம் இருக்கு இல்லைங்களா, அதில் 73% நம்ம நிலக்கரி சார்ந்தான் இருக்கும். இன்ஸ்டால் கெப்பாசிட்டின்னு நீங்கள் பார்க்கும்போது, அதாவது நான் வந்து இவ்வளோ தூரம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், ஆனால் உண்மையில அது வந்து எலக்ட்ரிசிட்டி ஜெனரேட் ஆகுதான்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஜெனரேட் ஆகக்கூடிய எலக்ட்ரிசிட்டி நான் வந்து பயன்படுத்துகிறேன்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. பயன்பாட்டின் போது இன்னும் 73% நம்ம நிலக்கரி சார்ந்தான் இருக்கிறோம். ரெண்டாவது இதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, நிலக்கரியினோட பயன்பாட்டை படிப்படியாக குறைத்து விட்டு இதை அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் இலக்கு. ஆனால் நீங்கள் என்ன நிலக்கரியினோட பயன்பாட்டையும் அதிகரிச்சுட்டு போகிறீங்க, அதனுடைய இன்னும் விரிவாக்கம் செய்வதற்கு திட்டத்தையும் அதிகரிச்சுட்டு போகிறீங்க. அப்போ இதனால் எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறதான். அப்போ என்னென்னா டேட்டாவை கொஞ்சம் மேனிப்புலேட் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் அதை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
அதே வேளையில் இங்கே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு அணு உலைன்றது ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது 10 அணு உலைகளை இந்தியா உருவாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்கன்னா அங்கே பயன்படுத்தக்கூடிய நீர் அப்படின்ற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி நீர்மின் திட்டங்களையும் நம்ம பார்க்குறோம். இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த ஒரு பெரிய வளர்ச்சியானது ஒரு நீர் பற்றாக்குறை ஏற்படுத்தக்கூடிய அல்லது நீர் மேலாண்மையை தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம இதை பார்க்கலாம் இல்லையா?
அதாவது காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது எல்லா செக்டர்ஸுமே நமக்கு வந்து பிரச்சனை உருவாக்கக்கூடியதான். இன்றைக்கி மாறி வருகின்ற காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது நீர் தட்டுப்பாட்டில் நமக்கு வறட்சியாக இருக்கட்டும், உணவு உற்பத்தியாக இருக்கட்டும், காடுகளுடைய அழிவாக இருக்கட்டும், உயிரினங்களுடைய அழிவாக இருக்கட்டும், இப்படி பன்முகத்தன்மையில் நிறைய பாதிப்புகளை உண்டாக்குது.
அதில் குறிப்பிட்ட ஒரு அப்போ இந்த நீங்கள் குறிப்பிட்டது போல் ஒவ்வொரு டெக்னாலஜிஸ் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு. இன்றைக்கி நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் வந்து அதிகப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாடை தான் மத்திய அரசாங்கம் வச்சிருக்காங்க. ஸ்மால் மாடுலேட்டர் ரியாக்டர்ஸ் அப்படிங்கிற வகையில் சிறிய அளவிலான ரியாக்டர்ஸ் அதிகமாக கொண்டு வருவதற்கான புதிய ஒப்பந்தங்கள், அதற்கான சட்ட திருத்தங்கள் கொண்டு வர போகிறோம்னு கடந்த பட்ஜெட்டில் வந்து அறிவிச்சாங்க. ஸோ அது செய்கிறார்களா, அது இன்னும் ரொம்ப ஆபத்து தான் போயிடும். ஏன்னா அணுக்கழிவுகளுக்கு நாம் என்ன தீர்வு வச்சிருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் நம்மகிட்ட அதுக்கான சரியான சொல்யூஷன்ஸ் வந்து கிடையாது. இந்த அணுக்கழிவுகளுக்காக தீர்வாக இருக்கட்டும், இல்லை அணு உலைக்கு தேவையான நீராக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் திட்டங்களாக இருக்கட்டும், இதில் நீர் மேலாண்மை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்குது. அப்போ அதன் காரணமாக தான் ஒவ்வொரு துறையிலுமே காலநிலை மாற்றத்தினுடைய ஆங்கிள் இருந்து அதனுடைய பார்வையிலிருந்து நம்ம செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை. அப்போ இந்த சவால் என்பது வந்து எனர்ஜி செக்டரில் இருக்குது, உணவு உற்பத்தி செக்டரில் இருக்குது, வாட்டர் ஸ்கார்சிட்டி செக்டரில் இருக்குது, சுகாதாரத்திலையும் இருக்குது, மனித வாழ்வியலும் இருக்குது, விலங்குகள் வாழ்வியலும் இருக்குது, ஜுனாட்டிக் டிசீஸில் இருக்குது. அப்போ எல்லா செக்டர்ஸ்லையுமே இந்த பிரச்சனையை நாம் அறுதிட்டு தான் பார்க்க வேண்டும்.
கடந்த 2021 பிரதமர் மோடி பேசும்போது 2070க்குள்ளாக நாங்கள் வந்து கார்பன் உமிழ்வை ஜீரோவாக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த கார்பன் உமிழ்வு ஜீரோ அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா வனப்பரப்பினுடைய அதிகரிப்பு தான் இதில் ஒரு முக்கிய பங்காற்றுன்னு நம்ம பார்க்க முடியும். அந்தளவுக்கு வனப்பரப்பை வந்து இன்றைக்கி நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோமா?
இல்லை, அதுதான் பேசிக்காக நான் முன்னாடி குறிப்பிட்டது மாதிரி பாரிஸ் அக்ரிமெண்டோட கோல் என்னென்னா, அதாவது என்னென்னா 2050க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நெட் கார்பன் ஜீரோ வரணும் அப்படிங்கிறது ஐபிசிசிங்கிற அமைப்பு வச்ச ஒரு கோரிக்கை. அது உலகளவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, inter government panel on climate change சொல்லுவாங்க. ஏன் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அட்லீஸ்ட் 2050க்குள்ளே வந்துட்டு நெட் கார்பன் ஜீரோ கொண்டு வந்தால் தான் பூமியோட சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது 2 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகாதுன்னு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த 2024 1.5 வந்துட்டோம். 2030க்குள் 2 டிகிரி செல்சியஸ் வந்துடும். அப்போ பாரிஸ் அக்ரிமெண்ட்டுடைய குறிக்கோள் கிட்டத்தட்ட முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்தும் இந்தியா வந்து 2017 என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் 2070க்குள்ளே இந்த இதை நாங்கள் கோல் அச்சீவ் பண்ணோம். அப்போ நீங்கள் இந்த கோலை வந்து நீங்கள் அட்டைன் பண்ணணும் அப்படின்னா உங்கள் காடுகளுடைய பரப்பளவை நீங்கள் அதிகரித்து பண்ணணும். இந்தியாவில் இப்போது பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 21% தான் காடுகளுடைய பரப்பளவு இருக்குது. ஐடியெலாம் வந்து 33% இருக்கும். 24% இவங்க சொல்கிறாங்க. அதில் 21 காடு, மீதி இருக்கக்கூடிய பசுமை சார்ந்திருக்கக்கூடிய பரப்புகள் இருக்கு இல்லைங்களா, அதையும் உள்ளடக்கி 24%ங்கிறாங்க. 24% நமக்கு பத்தாது, அது 33% இருக்கும். லேண்ட் யூஸ் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலத்தினுடைய பயன்பாட்டை மாற்றி அமைக்காமல் அதனுடைய இயற்கை தன்மையோடு பாதுகாக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்றாங்கன்னா 60:40ங்கிறாங்க. 60% நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, மீதி இருக்கக்கூடிய 40% அப்படியே இயற்கை அங்கங்களோடு பாதுகாக்க வேண்டும். அதன் மூலமாக தான் அது கார்பன் சிங்காக செயல்படும். வேற ஒன்றும் இல்லை. கார்பன் எமிட் ஆகுதுன்னா காடுகள் இருந்தால் அது உள்வாங்கிக்கும் இல்லையா, அப்போ அட்மாஸ்பியரில் அது போகாது. அட்மாஸ்பியரில் அது போகாதுன்னா பூமி சூடாகாது. இதுதான் சிம்பிள் லாஜிக், வேற ஒன்றுமே இல்லை. அட்மாஸ்பியருக்கு இந்த கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக போகுதுன்னா பூமி சுற்றி அது ஒரு படலமாக தேருது. அப்போ அதிகமான ஹீட்டை ட்ராப் பண்ணுது, கிரீன் ஹவுஸ் கேஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அது ஆகாமல் தடுப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, செயற்கையாக மனித சமூகம் வெளியேற்றக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு உள்வாங்கிக் கொள்ள இருக்கக்கூடிய மரங்களை அதிகப்படுத்த வேண்டும். இதுதான் தீர்வாக சொல்கிறாங்க. அப்போ அந்த தீர்வை நோக்கும்போது ஏற்கனவே இருக்க காடுகள் தான் அதிகமாக உள்வாங்கிக்கணும்.
நம்மளுடைய கடல் வந்து அதிகமாக உருவாக்கணும், வெட்லேண்ட்ஸ் வந்து அதிகமாக உருவாக்கணும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இயற்கை அங்களை பாதுகாக்க வேண்டும். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் என்ன செய்கிறாங்க, ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அதன் மூலமாக காடுகளுக்குள்ளாக நீங்கள் என்ன திட்டங்கள் வேணால் கொண்டு வந்துக்கலாம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் கொண்டு வந்துக்கலாம், மைனிங் ஆக்டிவிட்டிஸ் வந்து கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற அதுக்கு மாற்றாக வேறு பிரைவேட் லேண்ட்ஸை காடுகளை நீங்கள் வளர்த்துக்கொள்ளலாங்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு இல்லாஜிக்கலான விஷயம். அதே நேரத்தில் நிலக்கரியோட பயன்பாட்டை நாங்கள் அதிகரிப்போம்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா ஒரு பக்கத்தில் பூமி சூடாகுவதற்கு என்னெல்லாம் காரணிகளாக இருக்கணும் அந்த வேலைகளை செய்து கொண்டு, இன்னொரு பக்கத்தில் பாருங்கள் நான் வந்து சோலாரை வந்து அதிகமாக நிர்ணயிச்சிருக்கேன் அப்படிங்கிறதன் மூலமாக இதை தீர்வு கொண்டுட்டு சொல்வது என்பது சரியான ஒரு வாதமாக கிடையாது. இது உண்மையிலே தீர்வை நோக்கி நகரவும் இல்லை.
அதே வேளையில் இப்போ இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வந்து பொருளாதார வளர்ச்சிக்கு அடிப்படையாக அமையும் என்று சொல்கிறாங்க இல்லையா, இதை நம்ம எப்படி பார்க்குறது?
இன்னைக்கு வேற வழி இல்லை. இன்னைக்கு என்னன்னா உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு இருக்குங்களா, இது நாள் வரைக்கும் ஃபாசில் ஃபியூல் பேஸ்ட் எக்கனாமி அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்த செக்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா renewable எனர்ஜி பேஸ்ட் அப்படின்னு தான் மாற வேண்டிய ஒரு சூழல் தான் உருவாகி கொண்டிருக்கு. அப்படி இருந்தால்தான் பூமியில் உயிர் வாழ சூழல் அப்படிங்கிறது இருக்குங்கிறாங்க. அப்போ இந்த பூமியில் உயிர் வாழக்கூடிய சூழலை நீ உறுதி செய்ய வேண்டும் என்றால் அடுத்த renewable எனர்ஜி தான் நோக்கி போக வேண்டும். அதனால கிரிட்டிக்கல் மினரல்ஸை நோக்கி இப்போ நகர்றாங்க எல்லாரும். லித்தியம் பேஸ்டாக இருக்கக்கூடிய பேட்டரிஸாக இருக்கட்டும், அதை நாங்கள் அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அமெரிக்கா பயங்கர முன்னெடுப்பு செய்கிறாங்க, ரஷ்யா அதை செஞ்சுட்டு இருக்காங்க, இந்தியாவும் அதை நோக்கி நகருது. அப்போ அடுத்த தலைமுறை சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை நீங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் renewable எனர்ஜி நோக்கி தான் போகணும். அது இரண்டு விதத்தில் சரியானதாக இருக்கும், எக்கனாமிக்கலாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் சூழலில் பார்வையிலாக இருந்தாலும் இந்த இரண்டு பார்வைகளும் அதை நோக்கி தான் நகர வேண்டும். ஸோ இந்தியா அந்த முன்னெடுப்பையும் எடுக்க வேண்டும். ஆனால் என்னன்னா இந்தியா அந்த முன்னெடுப்பு போதுமான அளவுக்கு எடுக்கல. சோலார் இவங்க எடுக்கிறாங்க. சோலார் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதையுமே தனியாருக்கான ஒரு லாபகரமான இண்டஸ்ட்ரியாக தான் பார்க்குறாங்களே ஒழிய அதை வந்து மக்கள் மயப்படுத்துவது, சமூக மயப்படுத்துவது, அது வந்து அரசை எடுத்து செல்வது அப்படிங்கிற திட்டங்கள் இல்லை. இதையெல்லாம் தனியார்ட்ட கொடுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க, அது ஒரு தனி ஒரு ப்ரைவேட் செக்டராக தான் வளர்த்தெடுக்கிறாங்களே ஒழிய அது ஒரு மக்கள் நோக்கத்தோடு எடுக்கப்படவில்லை. அப்போ இது வந்து நமக்கு வந்து ஒரு பலனை தராது.
இல்லை, இப்போ கூட தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மத்திய அரசு கூறியது மாதிரியே வீடுகளில் வந்து நீங்கள் வந்து சோலார் பேனல் வச்சுக்கலாம், அது மூலியமாக நீங்கள் கொடுக்குற எனர்ஜி வச்சு உங்களுக்கு கன்சம்ஷன் கொடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம், அந்த திட்டங்கள் இருக்குது, சப்சிடிஸ் இருக்குது, அது கொடுக்குறாங்க. நீங்கள் ஒவ்வொரு வீட்லையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறக்க. இன்னும் சொல்லப்போனால் எனர்ஜி கன்சர்வேஷன் ஆக்ட்னு ஒன்று 2003 வந்து கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின் கீழாகவும் நிறைய புதிய திட்டங்கள் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியுமே வந்து பார்த்தீங்கன்னா 30% renewable எனர்ஜி தான் வாங்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இதில் என்ன சிக்கல்னா renewable எனர்ஜி யார் உற்பத்தி செய்கிறாங்க அப்படிங்கிறது தான். கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் renewable எனர்ஜிஸை வந்து இப்போ நீங்கள் எங்கேருந்து வாங்கினா ப்ரைவேட் செக்டரில் தான் வாங்க முடியும். தனி மனிதனாக நான் என் வீட்டில் வந்து சோலாரை வந்து பயன்படுத்தலாம், அதுக்கான ஊக்கத்தொகை இருக்கா. ஆனால் ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய சில டிஃபிகல்டிஸ் இருக்குது. அதோட நீங்கள் கிரிட்டோட கனெக்ட் பண்ணும்போது வந்து அதற்கு நான் வந்து காசு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அந்த சிக்கல் இருக்குது. அப்போ அதை நீங்கள் வந்து குறைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்காது. அதே போல் நான் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு சப்சிடிஸ் வந்து 50% கொடுக்குறேங்கிறாங்க. ஆனால் அந்த 50% அப்படிங்கிறது இன்னும் ஆக்சுவலாக இன்னும் வரல, ஒரு 30% 40% தான் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ சப்சிடிஸை நாம் இன்னும் அதிகப்படுத்தி அதை ஊக்கப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்போ தனிநபர்களாக ஒரு சமூக ரீதியாக சோலாரை நாம் பயன்படுத்துவது என்பது நமக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அதை அதிகப்படுத்த விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பம்ப் செட் கொடுக்குறாங்க, சோலார் மூலமாக பம்ப் செட்டு, இந்த மாதிரி திட்டங்கள் இருக்குது. தமிழக அரசாங்கம் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த திட்டங்களை இன்னும் விரிவாக்கம் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இது குறித்தான விழிப்புணர்வை செய்ய வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது.
அதே வகையில் இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றலில் நம்ம வந்து சோலார் எனர்ஜியை தவிர்த்து மற்றதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது அங்கேயும் இந்த ஒரு உமிழ்வு பிரச்சனைன்றது இருக்க தானே செய்யும். இப்போ எப்படி அப்படின்னா, இப்போ கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வு வந்து இங்கே அதிகமாக இருக்கும்போது ஈவியிலேருந்து வரக்கூடிய குறைவாக இருந்தாலும் அதனாலும் சில பாதிப்புகள் இருக்க முடியும். அதை நம்ம எப்படி சீர் செய்ய முடியும்?
ஆமாம், அதாவது renewable எனர்ஜி பொறுத்த வரைக்கும் கார்பன் எமிஷன்ஸ் இருக்காது. அதர் வேஸ்ட் நமக்கு வந்து பிரச்சனை. இப்போ சோலார் பேனலில் இருக்கக்கூடிய அந்த பிளேட்ஸ் வந்து இருக்கக்கூடிய அதை நம்ம எப்படி டிஸ்போஸ் பண்ண போகிறோம், அந்த வேஸ்ட் எப்படி பண்ண போகிறோம். அதே மாதிரி பேட்டரி நமக்கு எதுவும் தேவைப்படுகிறது இல்லை, ஈவியாக இருக்கட்டும். இந்த பேட்டரிக்கு பயன்படுத்தக்கூடிய லித்தியம் அப்படிங்கிற அந்த மினரல்ஸ் நாம இருந்து எங்கேருந்து எடுக்க போகிறோம், அதை நாம் எடுக்கணும் என்டர் லாட்டின் அமெரிக்காவே எடுக்கணும். அப்போ என்னென்னா பொது போக்குவரத்தை அதிகப்படுத்துவது தான் தீர்வாக இருக்கும். நான் என்ன இண்டிவிஜுவலாக வீட்டில் நாங்கள் வந்து எல்லாம் ஈவி வெஹிக்கிளுக்கு மாறுவோம், ஆனால் அதே காரை வந்து பயன்படுத்தணும், அது தீர்வாகாது இல்லைங்களா? உங்களுக்கு மாற்று அப்படின்னா நீங்கள் அதையும் ரீசார்ஜ் பண்ணணும். திருப்பி அது தெர்மல் பவர் ஸ்டேஷன் தான் வந்து அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அப்போ என்ன, renewable எனர்ஜி சார்ந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு பவர் ஸ்டேஷன் உருவாக்கணும், பொது போக்குவரத்தை பயன்படுத்தணும். நம்மளுடைய எல்லா பொது போக்குவரத்தும் ஈவியாக வந்து மாற்றணும், அதுதான் தீர்வாக இருக்கட்டும். இப்போ இருக்கிற மாதிரி நம்ம பிரைவேட் வெஹிக்கிள்ஸ் அதிகப்படுத்தும், அது எல்லாமே இவி வெஹிக்கிள்ஸாக இருக்கும் அப்படின்னா அது நமக்கு நிச்சயமாக தீர்வு இருக்கலாம். ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இவி வெஹிக்கிள்ஸ் கொடுத்து அதற்கு தேவையான லித்தியத்தை நாம் வந்து எடுக்கணும் அப்படின்னா அது மிகப்பெரிய அளவு சூழலில் பாதிப்பை தான் நிச்சயமாக உண்டாக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு லித்தியம் நமக்கு வந்து இல்லை. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸாக இருக்கக்கூடிய சில மாற்றுமே முன்வைத்து கொண்டு இருக்கு. ஆனால் தொழில்நுட்பம் இன்னும் வளர்த்திருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆனால் தற்போதைய நிலைமையில் இதில் இருக்கக்கூடிய வேஸ்ட் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்குது. அப்போ அதுக்கு ஒரே தீர்வாக நாம் என்ன முன்வைக்கிறோம் அப்படின்னா பொது போக்குவரத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும், அது இவி பேஸ்டாக இருக்கணும்.
அந்த வேளையில் இப்போ 2039 30க்குள்ளே வருது அப்படின்னா, இப்போ 5 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம இந்த காலநிலையை அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிற ஒரு கருத்து வந்து இதை நம்ம வந்து வளர்ச்சின்னு புரிஞ்சுக்கிறதா அல்லது நம்முடைய தேவைகள் அதிகமாக இருக்குது, ஆனால் நம்மளுக்கான இன்னும் இதனால் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இல்லை, ஒரு விஷயம் நம்ம கிளியராக இருக்கணும். பாரிஸ் அக்ரிமெண்ட்னுடைய அந்த கோலை நிச்சயமாக நாம் அட்டைன் பண்ணணும். அதுதான் வந்துட்டு உயிரியலினுடைய இருத்தலுக்கு ரொம்ப முக்கியத்துவமானது. அது விஞ்ஞான ரீதியாக இருக்கக்கூடியது. அதில் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதை ஐபிசிசி ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. Inter government panel climate change. India அந்த அறிவியலை உள்வாங்கி கொண்டு செயல்படுகிறதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. இப்போ இவங்க சொல்லக்கூடியது எல்லாமே இது எல்லாமே டேட்டா மேனிப்புலேஷன்ஸ் அப்படிங்கிறதா இருக்குது. இவங்க டேட்டாவை அப்படி சொல்கிறாங்க, நாங்கள் இவர் renewable எனர்ஜி இவ்வளோ கொண்டு வந்திருக்கிறோம், இவ்வளோ தூரம் சிங்க் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எமிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியா இன்னும் 3வது இடத்துல தான் இருக்குது. கார்பன் எமிட் பண்ணக்கூடிய ரேங்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல தான் நம்ம வந்து இருக்கிறோம். இன்னும் நம்ம நிலக்கரியை ஒன்றும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ காலநிலை பாதிப்புகளை குறைப்பதற்கான செயல்பாடுகளை முழுவதாக இந்தியா செய்து விட்டதான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. வளர்ச்சி அப்படிங்கிற இடத்துல நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா வெறும் ஜிடிபி அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்லேருந்து பேசுனால இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும். ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்லேருந்து நாம் வந்து பேச வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதான் அமிர்தாசன் போன்றவர்களாம் முன்வைக்கிறாங்க. அப்போ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் சூழலே முக்கியமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. இன்றைக்கி மாறி வருகின்ற புதிய சூழல், இன்னொரு தரவு சொல்கிறாங்க, climate change காரணமாக உருவாக்கக்கூடிய டிசாஸ்டர் இருக்குங்களா, அதனுடைய பாதிப்பு இருக்கு இல்லையா, பல பில்லியன் டாலர்ஸ் நம்ம இழந்து கொண்டே இருக்கிறோம்.
அப்போ என்னன்னா, நீங்கள் இப்போ எக்கனாமி அப்படி கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. இன்றைக்கி நம்ம யூஎஸில் வந்து பார்த்துட்டு இருக்கோம்ல, அங்கே எந்த அளவுக்கு ஃப்ளட் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. வளர்ந்த நாடுகளே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சந்தித்து கொண்டு இருக்கு. அப்போ காலநிலை மாற்றம் அப்படிங்கிறதுனா எக்கனாமிக்ஸ் வந்து புதிய சவாலை உருவாக்கி கொண்டு இருக்கிறது. அப்போ அதற்கேற்ற மாதிரி தான் நீங்கள் எக்கனாமிக்ஸை மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அந்த மாறுதலை நாம் செய்து விட்டோமா அப்படிங்கிறத கேள்வி. அப்போ ரெண்டு மிட்டிகேஷன், அடாப்டிவ் ஸ்டெப் சொல்கிறாங்க. மாறி வருகின்ற புதிய சூழலுக்கு ஏற்ப இங்கே இருக்கக்கூடிய சிஸ்டத்தை நீங்கள் மாற்றி அமைக்கணும். பாதிப்புகளை குறைப்பதற்கான நடவடிக்கை, இதுக்கான எக்கனாமிக்ஸை நீங்கள் கொண்டு வரணும். அப்போ அந்த ப்ரொடக்ஷன் சிஸ்டத்துக்கு நாம போயிட்டோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ தற்போது இருக்கக்கூடிய இந்த உற்பத்தி முறையை நாம் தொடர்வோம் என்றால் பாதிப்புகள் அதிகமாகத்தான் இருக்கும். அப்போ இந்த உற்பத்தி முறையை மாற்றி அமைத்து புதிய உற்பத்தி முறையை நோக்கி நாம் நகர வேண்டும். அதுக்கான டிரான்சிஷனான ஒரு பிளான் நாம் கொண்டு வந்திருக்கோமான்னு கேட்டிங்கன்னா அது நமக்கு இல்லை. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு பக்கத்தில் இந்த பக்கம் நாங்கள் renewable energy பண்ணுறோம், அது பண்ணுறோம் காமிச்சிட்டு, இன்னொரு பக்கத்தில் business ஆஸ் ஆன் டுடேன்னு சொல்லுவாங்க. இப்போ ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதுதான் தொடர்ச்சி செய்துக்கலாம். அதன் மூலமாக தீர்வு கிடைக்காது. அப்போ இந்த மாற்றத்தை உருவாக்காமல் நிச்சயமாக நம்ம தீர்வை நோக்கி நகர முடியாது. அப்போ business ஆஸ் ஆன் டுடே அப்படிங்கிறது நாம் நிறுத்தப்பட வேண்டும். புதிய பொருளாதார கொள்கை நமக்கு தேவைப்படுகிறது, புதிய உற்பத்தி முறை நமக்கு தேவைப்படுகிறது.
அந்த புதிய உற்பத்தி முறையில் இந்த கால சூழலையும் நம்ம எப்படி இணைச்சி பார்க்க வேண்டியதாக இருக்குது?
அதாவது என்ன இப்போ சவால் அப்படின்னா, 2050ஆம் ஆண்டுக்குள்ளாக நமக்கு வந்துட்டு 2 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது 2018 சொன்னாங்க. ஆனால் 2024 1.5 டிகிரி செல்சியஸ் வந்துருச்சு. 2030க்குள்ளே 2 டிகிரி செல்சியஸ். இந்த 2 டிகிரி செல்சியஸ் உலகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 60-90% உயிரினங்கள் வாழ முடியாத அளவுக்கான அன்சர்வபிள் லிமிட்டுக்கு அது போகும். இன்றைக்கி வெயில் அந்த அளவுக்கு இருக்குது, இடி தாக்கி இறக்க போகிற எண்ணிக்கை இப்போ அதிகரித்து கொண்டு வருகிறதுங்களா? இவை போன்ற இந்த மாதிரி பாதிப்புகள் நமக்காகும். அப்போ இதை நீங்கள் எப்படி அடாப்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு இப்போ ஒரு சீசனுக்கு பூக்க வேண்டிய பூக்கள் இப்போ பூக்கிறது இல்லை. மாங்காய் வந்து நமக்கு இப்போ இந்த நஷ்டம் ஏற்பட்டது முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க, காலநிலை மாற்றம் சொல்கிறாங்க. ஏன்னா சீசனுக்கு முன்னாடியே அது வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. பிரச்சனை உங்களுக்கு அதுதான். அப்போ என்னன்னா, உங்களோட பயிரினுடைய தன்மை இப்போ பயங்கரமாக மாறிக்கிட்டு இருக்கு. எந்த காலகட்டத்தில் நம்ம இனிமேல் பயிர் செய்ய போகிறோம், விவசாயம் செய்வது இருக்கு, உணவு உற்பத்தி நமக்கு எப்படி இருக்க போகுது, நீர் தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்குது. இந்தியாவோட கிரவுண்ட் வாட்டர் ரேட்டை வந்து பயங்கரமாக வந்து குறைஞ்சிக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஏர் பொல்யூஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அப்போ சூழலை நெருக்கடி இருக்கக்கூடிய ஒரு இடமாக மாறிக்கொண்டு எதிர்காலத்தில் இந்த நெருக்கடி இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. அப்போ இதை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய அளவுக்கான நம்மளுடைய உற்பத்தி முறை வேணுங்கிற. அப்போ எல்லாருக்கும் நம்ம எப்படி உறுதி செய்வது, எல்லாருக்கும் உணவை எப்படி நம்ம உறுதி செய்வது, எல்லாருக்கும் தண்ணீரை நாம் எப்படி, இப்போ இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து சொல்லியிருக்காங்க, காலநிலை மாற்றம் சார்ந்திருக்கக்கூடிய செயல்பாடுகளை அரசாங்கம் செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு எதிராக நீங்கள் வழக்கிடலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, the right to free from adverse impact of climate change is fundamental ரைட்னு சொல்லிட்டாங்க. அப்போ காலநிலை மாற்ற பாதிப்புகளை குறைப்பதற்கான நடவடிக்கை அரசுகள் என்ன செய்யறாங்க இருக்காங்க. ஒரு பக்கத்தில் என்ன பண்ணுறாங்க, ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க, ஏர் ஆக்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க, என்வரன்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் அமெண்ட்மெண்ட், இப்படி சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம் டைலூட் பண்ணிட்டு அந்த இடங்கள்ல நீங்கள் என்ன திட்டங்கள் வேணால் செய்துக்கலாம்.
அப்படின்னு நீங்கள் அதை அழிவை பண்ணுறீங்க இல்லைங்களா, அழிவு திட்டம் கொண்டு வரீங்களா, அப்போ அதன் மூலமாக சூழல் பாதிப்பு இன்க்ரீஸ் ஆகும். அப்போ அதை நிறுத்தப்பட வேண்டும். ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய சூழல் அங்கங்களை பாதுகாப்பு நடவடிக்கை உறுதி செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தபட்டமாக நம்மளுடைய வளர்ச்சி திட்டங்களில் வந்து அது கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் சரி, எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, எமிஷன்ஸ் குறைக்கிற அளவுக்கான இண்டஸ்ட்ரீஸை நீங்கள் அலோவ் பண்ணணும். அப்போ அதுக்கான மாற்று திட்டங்களை நீங்கள் கொண்டு வரணும். அதற்கான R&Dயை நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த பார்வை இருக்கு இல்லைங்களா, இதைத்தான் நான் வந்து புதிய பொருளாதார கொள்கைன்னு சொல்கிறேன். அப்போ இந்தக்கான திட்டத்தை வடிவமைக்கணும், இந்த டிரான்சிஷன் ரோட் மேப்பை உருவாக்க வேண்டும். அப்போ அதை நோக்கி நாங்கள் இது வந்து IPCC நிறையா சொல்கிறாங்க, அறிவியல் ரீதியாக தரவு முன்வைக்கிறாங்க.
சொல்கிறேன். நிச்சயம் அந்த ஒரு வளர்ச்சிகள் அப்படின்றத நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னாலும் அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகளையும் நம்ம கண்டறிந்து அந்த வளர்ச்சியை நம்ம எடுத்துகிட்டு போகும்போது இது சிறிய ஒரு மக்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அரங்குக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.